கோவிந்தா கோவிந்தா எங்க மாமா பரந்தாம
சரியான ஹைட்டு இருக்கிறாரு, செம்ம ஹைட்டே இருக்கிறாரு. ஒரு
சாமி சரணமயம் பரந்தாம மாமன மலைய முதற்கொண்டு பரந்தாம மாதவா
மைத்துனா
சாமி மலரடி பூஜை செய்தேன் பரந்தாம
வாழ்கட்டும் வாழ்கட்டும்.
மாமா திருவடியே பரமானது மாமா பூஜை செய்தேன் இந்த துணாலே
வாழ்கட்டும் வாழ்கட்டும் மைத்துனா.
என் பாதாரம் இந்த மாலதி பரந்தாமனா நந்தி நந்தனா நாராயண கோவிந்தா கோபால மதிசூரனா இந்த அர்ஜுனாகப்பட்டவன் உன்னை வளர்கொண்டு சிறந்தாட்டி கரங்குமைத்துன் பாதவியை படுகிறேன் மாதவா.
மைத்துனா. ஆஹா சரி. ஆ மைத்துனா,
இதனால்
இந்த மாமனின் வாதத்தை படிந்ததனால் என்றென்றும் ஐவ பஞ்ச பாண்டவரும் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பீர்.
சரி மாமா, பஞ்ச பாண்டவர்களே அத்த பிள்ளைகளே, என் மாதத்தை பணிந்த நாளை இப்போ வாழ்ந்திருப்பாய் பற்குணா என்று உரைக்கிறார்.
மைத்துனா. ஆஹா ஆமா மைத்துனா.
மாமா, என் மனிதனை யோசனை எப்படி தெரியுமா சொல்லுகிறவா?
ஆஹா எப்படி
மாமா என்று பன்னிரண்டு விடுந்தால் பதிமூணு.
மைத்துனா?
ஓய் பரந்தாமனா,
மைத்துனா
அந்த செண்டல சேனையை நாம் எப்படி முடிப்பானோ?
மைத்துனா.
பரந்தாமனா மாமா என்று பனிரெண்டு மாயமா விடிந்தால் பதிமூன்று.
ஆ
அந்த செண்டல சேனையை எப்படி முடிப்பானோ பரந்தாமே? மாமா என்ற பதிமூணால் சண்டைக்கு பரந்தாமனா மாமனை எப்படி செல்வனும் பரந்தாமே? பரந்தாமனா இன்று பனிரெண்டு நாள் சண்டை முடிந்து விடிந்தால் பதிமூணு நாள் சண்டை.
மைத்துனா. ஆமா.
பஞ்சு வாண்டு விரும்புக்கும் யார் போவதும் பாவை துறை என் தேனை பற்றும் யார் வருவதும் தெரியவில்லை.
ஆஹா தெரியவில்லை.
அதனால் என் மாமனை கண்ணனை இழைத்து ஆலோசனை கொள்ளலாம் என்று அழைத்து என் பரந்தாமனா மைத்துனா
ஆஹா மைத்துனா, இன்று பனிரெண்டு நாள் சண்டை முடிந்து விடிந்தால் பதிமூன்றாவது நாள் சண்டை துவக்கம்.
சரி, ஆமா
அந்த கௌரவர் பக்கமிருந்து யார் வருகிறார் என்று தெரியவில்லை என்று உரைக்கிறாயே மைத்துனா, அந்த கௌரவர் படை பக்கமிருந்து யார் வருகிறார் தெரியுமா?
உண்மை.
இன்றைய தினத்திற்கு சண்டைக்கு தனுர்வேதத்தின் தலைவனாய் விளங்கி வரக்கூடிய, எப்படி தனுர்வேதத்தின் தலைவனாய் விளங்கி வரக்கூடிய குலகுருவாக விளங்கக்கூடிய துரோணார் வருகிறார்.
சரி, தோணர் என் குருவாகப்பட்ட தோணர். அப்படியா?
ஆமா
தோணராகப்பட்டவர்கள் என்று வருகிறார்.
வருகிறார்.
அந்த தருமணி தேர்கோடி கம்பத்தால் கட்டி கரகரணி இழுத்துச் செல்வன் அத்திமாபுரம் என்று சபதம் உண்டு வருகிறாரா?
ஆமா.
ஆமா, என்ன சொல்லுகிறாய்
அப்படி இருந்தாலும் ஆஹா மைத்துனா,
என்று பாவி துரியோதனாகப்பட்டவன் நான்முக ஜேனிகள் அனுப்புகிறார்.
ஆ ஆமா மைத்துனா, எப்படி தெரியுமா?
நான்முக ஜேனிகள்
நீங்கள் இருப்பதோ நாலு பேரு. எப்படி தர்மராகப்பட்டவர் பாடி கூடாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். மீதம் இருப்பது வெறும் நான்கு பேரு.
மாமா
மைத்துனா
மாமா இந்த வடக்க ஒரு கோடி ஜனங்கள் வந்தாலும் ஓய் பரந்தாமனா.
அம்பைகளா அங்கு வெல்லவா கொல்லவா என்னால் ஆகுமே என் மறந்தாமா. ஓய் மாமா மைத்துனா, தெற்கவரி கொடி சடைகள் வந்தாலும் என் மைதுனா அங்க வெல்லவா கொல்லவா என்னால் ஆகுமே பிறந்தாமா. அப்படியா? அம்மைகள் அங்க மேற்கவரி கொடி சேனைகள் வந்தாலும் எங்கள் மாற்றி வதை பேரன் பரந்தாமா எங்கள் மாமா என் பரந்தாமா.
ஆஹா
பாவிவா பாவியாகி நெஞ்சார கூடிய நிர்வட்டமான மராது அறிவியல் என்று சொல்லக்கூடிய துரியோதனன்
ஆஹா
நான்முக ஜேனிகள் கலிங்க நாட்டு மன்னர்கள் கெங்கில ரதகாரன் வெண்கல படைகளோடு வருகிறார்.
ஆமா ஆஹா ஆமா வருகிறார்.
ஆனால் கெங்கில படைகள் வெண்கல ரதம் ஏறி வருகிறார்.
ஆஹா வருகிறார்.
நால்வர்கள் இருக்கின்றார்கள்.
ஆமா
நால்வர்களும் நான்கு. ஆனால் அர்ஜுனா, நால்வர்களும் நான்கு திசை சேனைகளை நீங்கள் விரட்டி செல்வார்கள்.
ஆஹா ஆமா.
வாட்டி வதைப்பேன் என்று வர்க்குன் என்று உரைக்கிறாயே, உன் அண்ணனாகப்பட்ட
ஆஹா தர்மபுத்திரன் மட்டும் பாடி கூடாரத்தில் தன்னன் தனிமையில் இருப்பார்.
சரி
நீங்க நான்கு பேரும் நான்கு திசைக்கு சென்று விட்டால் உன் அண்ணனாகப்பட்ட தர்மபுத்திரனை அந்த துரோணாச்சாரியார் வந்து ஆமா நீங்க நாலு பேரும் நாலு பக்கம் போயிட்டா துரோணர் மட்டும் உன்னுடைய அண்ணனாகப்பட்ட தர்மர் மட்டும் தனியா பாடி கூடாரத்தில் இருப்பாரு.
சமர்ந்து கொண்டிருக்கிறார். சரி, சுலபமாக சிறையிடத்து சென்று விடுவார்.
துரோணர் வந்து உன்னுடைய அண்ணனாகப்பட்ட தர்மரை சிறையெடுத்து போய் விடுவார்.
அப்படியா?
உன் அண்ணன் போயிட்டா நீங்க தோத்து போயிருவீங்களே அர்ஜுனா.
பாண்டவர் அஞ்சு பேரும் அழிந்தது போல் தெரியுமே, அதற்கு என்ன செய்ய போகிறாய் என்று இருக்கிறார்.
ஆமா ஆமா.
மாமா, அதுக்கு என்ன யோசனையோ? பரந்தாமா மாதவா
அர்ஜுனா
எனக்கு அறிவது சொல்லு மாமா பரந்தாமா.
மாதவா, பஞ்ச பாண்டவர்களுக்கு அறியாதபடியால் எதற்கு என்ன ஆலோசனை எங்களிடம் சொல்ல வேண்டும் மாதவா.
மைத்துனா, ஆஹா மைத்துனா, எப்படி தெரியுமா?
எனது அண்ணன் தர்மருக்கு காவல் புரிவது யார்?
ஆஹா
நான் முக ஜெயனைகளும் நான் விரட்டி சென்று விட்டான்.
சரி.
என் அண்ணனாக பீமச்சன் ஒருபுறமாகவும், என்னை அர்ஜுனன் ஒரு புறமாகவும், நகுலன் சகாதேவ ஒரு புறமாகவும் நால்வரும் காவல் புரிந்திருந்தாலும் நான்முக ஜேனைகளை இன்று நால்வர்களும் தனித்திருந்தால் உனது அண்ணன் தர்மர் தனிமையில் இருப்பார்.
ஆமா. ஆஹா ஒரு புறமாகவோ. சரி. ஆஹா ஆமா
சுலபமாக அந்த பாவி தோணர் சிறைபிடித்து விடுவார் அப்படின்னு உரைக்கிறாயே.
கண்டிப்பா. ஆஹா
என் அண்ணனுக்கு காவல் வைப்பது என்னை நான்முக ஜேனைகள் வருவது போல் தெரிகிறது.
சரி. ஆஹா மைத்துனா, நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம்.
மாதவா, என்ன செய்ய வேண்டும்?
எப்படி தெரியுமா? இந்த அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் இறந்திருக்கிறான் வீரவாள் அபிமன்யு.
மாமா, என்ன சொல்லுகிறாய்?
எப்படி?
வனது மகனாகப்பட்டவன் சிங்கம் இருக்கின்றது.
ஆமா. ஆஹா
அந்த சிங்கத்தை விளையாட்டை நீ பார்க்க முடியவில்லை என்று கொண்டு வந்து இந்த வீரவாள் சுபத்திரைக்கும் இந்த அர்ஜுனுக்கு பிறந்த வீரவாள் அபிமன்யு கொண்டு வந்து காவல் வைக்க வேண்டும் என்று உரைக்கிறாய்.
இல்ல. ஆஹா ஆமா.
மாதவா, சின்னம் சிறுவன், அவன் தகுதித்தவனா?
மைத்துனா, ஆஹா ஆஹா
அவன் என்ன செய்ய போகிறான்? அவனுக்கு காவல் வைத்தால் ஏதாவது தோழர் வாட்டி வதைத்து விடுவான் மாமா.
மைத்துனா, உன் மகனாகப்பட்ட அபிமன்னனை சின்னஞ்சிறுவன் என்று நினைக்காத. மைத்துனா, அவனை சின்னஞ்சிறுவன் என்று சீர்மகம் கொள்ளாதே.
மாதவா,
எல்லாம் டீ எல்லாம் டீ எல்லாம் டீ சூடு போய்க்கிறாங்களா?
அந்த மகன் வாட்டி வாதைப்பானேன்.
மாமா, என்ன சொல்லுகிறாய்?
அர்ஜுனா, உன்னுடைய மகனாகப்பட்ட அபிமன்னனை சின்ன சிறுவன் என்று ஆஹா காவலுக்கு மட்டும்தான் நினைக்கிறான்.
அவனை தோழரிடத்தில் சண்டைக்கு போக செய்யல, காவலுக்கு மட்டும் தான் நிக்கிறான். யாரு வந்தாலும் இன்று போய் நாளை வா, என் தந்தையார் பார்ப்பதென்றால் இன்று போய் நாளை வா அப்படி என்று காவல் புரிந்திருந்தால் போதும்.
யாருக்கிட்டையும் சண்டைக்கலாமா மாட்டான். ஒரு நாள் மட்டும்தான். ஆஹா நாளை வா. ஆமா.
நான்முக சேனைகள் விரட்டி விட்டு நாளை வந்தால் யாரு வந்தாலும் நீ பார்க்கலாம்.
ஆஹா பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படி மட்டும் காவலுக்கு இருந்தா போதும் என்று உரைக்கிறார்.
ஆமா.
மாதவா, அப்படி இருந்தாலும் இன்று தினத்திலே ஏதோ யானை குந்து மாநகரம் சென்று எனது தேவை ஆளிடத்திலே சுபத்திரால் இடத்தில் இணைத்து உரைத்து எனது மகனை அபிமன்யு கொண்டு வந்து காவல் வைத்து விட்டு நான்முக சேனைகளை விரட்ட வேண்டும் இல்லையா?
மைத்துனா, ஆஹா சரி. ஆஹா சரி. ஆஹா ஆ அப்படியா? ஆமா.
புறப்படும் மாமாதா.
போலாம்.
அறுபதை கீழே வதவாகித்தனி ஆயினும் அர்ஜுனும் ஆனை குந்திவா நகரம் செல்ல ஆனை குந்திவா நகரத்தை ஆண்டு வரக்கூடிய அழகு சுபத்திர சபைக்கு வருவது காண்க.
ஆண்டு வரக்கூடிய அப்படி ஆகட்டுங்க.